Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் கற்றுக்கொள்வோம். சிற்றம் சிற்றம் சிறுகாலே சிறுகாலே வந்துன்னை வந்துன்னை சேவித்து சேவித்து உன் பொற்றா மறையடியே உன் பொற்றா மறையடியே போற்றும் போற்றும் பொருள் பொருள் கேளாய் கேளாய் பெற்றம் பெற்றம் மேய்த்து மேய்த்து உண்ணும் உண்ணும் குலத்தில் குலத்தில் பிறந்து பிறந்து நீ நீ குற்றேவல் குற்றேவல் எங்களை எங்களை கொல்லாமல் கொள்ளாமல் போகாது போகாது இற்றை இற்றை பறை பறை கொள்வான் கொள்வான் அன்று அன்று கான் கான் கோவிந்தா கோவிந்தா எற்றைக்கும் எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உற்றோமேயாவோம். உனக்கே உனக்கே நாம் நாம் ஆட்செய்வோம் ஆட்செய்வோம். மற்றை மற்றை நம் நம் காமங்கள் காமங்கள் மாற்றேலோ மாற்றேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடிய போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணுங்குளத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களைக் கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழாள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே கோவிந்தனிடத்துல என்றைக்கும் நாங்கள் உங்களோடே கூட இருப்போம், உமக்கே ஆட்செய்வோம் என்று பிரார்த்திக்கிறார்கள்.
திருப்பாவையினுடைய இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். அதே போல திருப்பாவை முப்பதும் எளிய விளக்கத்துடன் என்று சொல்லி ஒரு வீடியோ, அதனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டையும் தாங்கள் கேட்கலாம், அனுபவிக்கலாம். தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், அன்பர்கள், தெரிந்தவர்கள் அனைவருக்கும் எடுத்துச் சொல்லி அவர்களும் அறிந்து கொள்ளும்படி செய்யலாம். இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை உளப்பூர்வமாக, மனப்பூர்வமாக, பக்தி பூர்வமாக ஆழ்ந்து அனுபவித்து பொருள் உணர்ந்து பாராயணம் செய்து வருவதினாலே கண்ணனம்பெருமாளுடைய திருப்பெரும் கருணை நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஆனந்தமான வாழ்க்கை சித்திக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை பாராயணம் செய்வோம். கண்ணனம்பெருமாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பெரும் கருணைக்கு இலக்காவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.